வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சிறப்பு ரயில் அறிவிக்கப்பட்டது. ரொம்பவும் வெற்றிகரமாக ஓடிய ரயில். திருச்சியில இருந்து பகல் நேரத்தில் கிளம்பி தாம்பரம் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். ஆரம்பத்தில் இயக்கப்பட்ட போது ஐந்து நாட்கள் இயக்கப்பட்டது. அதற்கடுத்து கும்பமேளா வந்துருச்சு. அதனால் அந்த ரயில் பெட்டிகள் வடக்கு போயிட்டதுனால சில காலங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ரயில் ஊடையில் சில நாட்களுக்கு ஜன்சதாப்தி ரயில்களின் பெட்டிகளை பயன்படுத்தி இயக்கப்பட்டது. அதற்கப்புறம் அந்த பெட்டிகள் வந்த உடனே மீண்டும் அந்த ரயில் அறிவிக்கப்பட்டது. ஆனால் வாரத்தில் ஐந்து நாட்களும் அறிவிக்கப்படலை. ரெண்டு நாள் மூணு நாள் அப்படின்னு தான் ஓடிட்டு இருந்தது. ஆனால் இப்போது ஒரு அறிவிப்பு அப்படிங்கிறது வந்திருக்கிறது. கோடை காலம், கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பகல் நேரத்தில் ஒரு ரயில் திருச்சியில் இருந்து புறப்பட்டு தாம்பரத்துக்கு சென்றால் வசதியாக இருக்கும் அப்படின்னு நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்ற ரயில்வே நிர்வாகம் மீண்டும் அந்த ரயிலை ஐந்து நாட்களுக்கு இயக்க இருக்கிறது. என்னையிலிருந்து என்னைக்கு அப்படின்னா, ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதியில இருந்து ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் அறுபது நாளும் இந்த ரயில் இயக்கப்பட போகிறது இல்லை. ஏன்னா வாரத்தில் அஞ்சு நாள் அப்படிங்கிறதுனால நாற்பத்தைந்து நாட்களுக்கு இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. ஒவ்வொரு வாரத்திலையும் செவ்வாய், புதன், வெள்ளி, சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலையில் அஞ்சு முப்பத்தி அஞ்சு மணிக்கு திருச்சியிலிருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது தஞ்சாவூர், பாபநாசம், கும்பகோணம், மயிலாடுதுறை, திருப்பாதிரை புலியூர், பண்ருட்டி, விழுப்புரம் வந்து அங்கே இருந்து மேல்மருவத்தூர் வழியாக தாம்பரத்தை வந்து அடைய இருக்கிறது. அன்னைக்கு மத்தியானம் பன்னிரெண்டு முப்பது மணிக்கு. இந்த ட்ரெயினுக்கான நம்பர் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஒன்று தொண்ணூறு அப்படிங்கிற நம்பர் ஆகும். ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஒன்று அப்படிங்கிற நம்பரில் அதே நாட்களில் தாம்பரத்தில் இருந்து திருச்சிராப்பள்ளிக்கு இயங்க இருக்கிறது. மத்தியானம் மூணு நாற்பத்தி அஞ்சுக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது அன்று இரவு பத்து நாற்பது மணிக்கு திருச்சியை வந்தடைய இருக்கிறது. இதில் ரெண்டு ஏசி சேர்க்கார் பெட்டிகளும் பத்து சேர்க்கார் பெட்டி இருக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஆறு ஜென்ரல் கிளாஸ் பெட்டிகள் இருக்கிறது. டெல்டாவை இணைக்கக்கூடிய பகல் நேர ரயிலாக இந்த ரயில் இருக்கிறது. இந்த ரயிலுக்கான ஆதரவு தொடர்ந்து அதிகரித்து கொண்டிருக்கிறது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி.